வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 65 சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. சுற்றி ஃபென்சிங்கு பாருங்கள், நீட்டாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. முன்னால் காம்பவுண்ட் வச்சு கேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. பூரா நாட்டு தென்னை மரங்க. மரமெல்லாம் பாருங்க இவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. உங்களுக்கு எந்த ஒரு பாடுவாசியும் கிடையாது மரத்தில். அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிணறு பாருங்கள், தண்ணி மேலால் இருக்குது. இந்த வேசையிலையும் கூட பாருங்கள், உங்களுக்கு இந்த சைடு மலம்பில் போட்டிருக்காங்க மாட்டுக்கு. சுற்றி ஃபென்சிங்கு, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற இடத்துல தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த லேண்டுக்கு பக்கமே பெரிய ஒரு ஆறு, இந்த தண்ணி ஓட ஓட செக் டேம் இங்கே வருங்க. அந்த சைடு செக் டேமு பாருங்கள், அதான் செக் டேமு, இது ஆறு. அப்படியே உங்களுக்கு பக்கத்தால் இருக்கிறங்காட்டி தண்ணி நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. அருமையான லொக்கேஷன் இருக்குது பொள்ளாச்சிக்கு பக்கமாக. பாருங்கள், 1 ஏக்கர் 65 சென்ட் சுற்றி ஃபென்சிங். நிறைய பேர் லோ கம்மியான ஏக்கரா சுற்றி ஃபென்சிங் நீட்டாக கேட்டிருந்தீங்க, அவைலபிள் வந்துருக்குதுங்க. தனி கிணறு தனி சர்வீஸோடு இருக்குதுங்க. இது நல்ல வாட்டர் சோர்ஸ். 1 ஏக்கர் 65 சென்ட்டுக்கு தண்ணி மிச்சமே மலம்பில் போட்டிருக்காங்க. காப்பெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு அருமையான காப்பு, சுத்தமான செம்மண்ணுங்க. பூரா ட்ரிப் போட்டிருக்காங்க. உங்களுக்கு லொக்கேஷன் அருமையான லொக்கேஷன் காட்டி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளான ரேட்டு தான் சொல்கிறாங்க லேண்டோட ஓனர். மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு இந்த லேண்டோட பொறுத்த பார்த்தீங்கன்னா லொக்கேஷனு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கரா ஒன்றும் பற்றி சொல்கிறாருங்க. அதுலேருந்து நம்ம எவ்வளோ கம்மியான முடியுமோ அவ்வளோ கம்மியாக பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. டேரெக்டாக எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி பொள்ளாச்சிக்கு பக்கமாக இருக்குது. உங்களுக்கு சுத்தமான செம்மண்ணுங்க, சுற்றி ஃபென்சிங்கு, தனி கிணறு சர்வீஸோடு இருக்குது. பாருங்கள் வீடியோவில் வாட்டர் சோர்ஸும் அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாங்கணும்னா ஒரு நீட்டாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் கட்டினா போதுங்க. நல்லா வீக்லி ஒன்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி காம்பவுண்ட் வாலெல்லாம் என்ட்ரன்ஸில் நீட்டாக இருக்குது, கேட் போட்டு பாருங்கள். பாருங்கள், சுற்றி ஃபென்சிங்கு. பக்கத்தாலையும் பார்த்தீங்கன்னா டீசெண்டான இடம். உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. சத்தமோ எதுவுமே கிடையாது. நீட்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைலண்ட்டாக எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். 1 ஏக்கர் 65 சென்ட் மொத்தமாக தனி கிணறு சர்வீஸோடு இருக்குது.